Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நீதியுள்ள நியாயாதிபதி ஒருவரே. இன்றைய தியான வசனம் சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். தியானம். தாவீது ராஜா எப்போதும் தேவனையே சார்ந்து வாழ்ந்து வந்தார். அவர் பாவம் செய்தேன் என்று உணர்த்தப்படும் போது தன்னை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தி கண்ணீரோடு மனம் திரும்பினார். அவருடைய வாழ்நாட்களிலே பல ஆண்டுகளாக அவரை எதிர்த்து நிற்பவர்களால் துன்பப்படுத்தப்பட்டார். நியாய தீர்ப்பை தன் கரங்களிலே எடுத்துக்கொள்ளாமல் தன் ஆத்துமாவை சத்துருவின் கையினின்று விடுவிக்கும்படி தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். அவர் தேவனை நோக்கி, கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும். நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதி உள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார். தம்முடைய அம்புகளை அக்னி அம்புகள் ஆக்கினார். இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்பவேதனைப்படுகிறான். தீவினையை கற்பந்தரித்து பொய்யை பெறுகிறான். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான். தான் வெட்டின குழியிலே தானே விழுந்தான். அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும். அவன் கொடுமை அவன் உச்சந்தலைமேல் இறங்கும். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று பாடி துதித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்முடைய புயபலத்திலே நம்முடைய அறிவிலே தங்கி வாழாமல் மற்றவர்கள் அநியாயமாக நம்மை துன்பப்படுத்தும் வேளைகளில் நம்முடைய பலத்தின்படி தீர்ப்பு செய்ய முற்படாமலும் தேவனை நோக்கி நீடிய பொறுமையோடு காத்திருக்க பழகிக்கொள்ள வேண்டும். தேவன் ஒருவரே நீதியுள்ள நியாயாதிபதி. நம்முடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்காது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஜெபம் செய்வோம். நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளும் தேவனே, நியாய தீர்ப்பு செய்வதை என் கரத்தில் எடுத்துக் கொள்ளாதபடிக்கு என்னை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 6ஆம் வசனம் வரை.